மொழிபெயர்த்திருக்கிறார். Why not the means devised whereby, Lord, I may be mindlessly safe and holy? O thou whose presence pervadeth without a void all things, thou bliss all embracing. இது ஒரு ஒரு வேர்ஷன். இன்னொன்று, why not the means devised for safely keeping me in holy mindlessness? Holy mindlessness, பாழான என் மனம், மனமற்ற நிலை. இது இது அறிஞர்கள் சமய தத்துவஞானிகள் பேசுகிறது. Right centered Lord in thee, மனம் குவிய ஒரு தந்திரம் பண்ணுவது உனக்கருமையோ என்பதை in holy mindlessness right centered Lord in thee, O God without a void, whose presence all where is, all things pervading fills of all embracing bliss என்று சொல்லுகிறார். இங்கே பாழ் என்பது ஏதுமற்ற நிலை, void என ஏலவே பார்த்தோம். மனமுமற்ற நிலை மைண்ட்லெஸ்னஸ் ஆகிறது. மனம் குவிய என்பது இரண்டாவது மொழிபெயர்ப்பில் ரைட் சென்டர்ட் ஆகிறது. பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே என்பதை O thou whose presence pervadeth without a void all things bliss all embracing என்று மொழிபெயர்த்திருக்கிறார். அடுத்து படிம பிரயோகம் அல்லது இமேஜரி சிறப்பாக அமைந்திருக்கிறது. இந்த காராரும் ஆணவ காட்டை
அதிகமாக பேசாதீங்க. Don't disturb others.
The tillers என்று அதை மொழிபெயர்த்திருக்கிறார். காராரும் ஆணவ காட்டை களைந்து அற கண்டு அகங்காரம் என்னும் கல்லை பிளந்து நெஞ்சகமா நெஞ்சகமான பூமி வெளி காண திருத்தி மேன்மேற் பாராதி அறியாத மோனமாம் வித்தை பதித்து அன்பு நீராகவே பாய்ச்சி அது பயிராகும் மட்டும் மாயை வன் பறவை அணுகாத வண்ணம் நேராக நின்று விளை போகம் புசித்து இந்த நின்னடியார் கூட்டம். The forest growths of primal darkness என்றார். காராரும் ஆணவ காட்டை. இங்கே ஒரு குறிப்பு சொல்லியாக வேண்டும். ஆணவத்தை இருண்மலம் என்று சைவ சித்தாந்தம் சொல்லும். ஆணவ காடு, இருட்காடு, இதை தம்பையா பிரைமல் டார்க்னஸ் என்றார். பிரைமல் ஆதியில இருந்த, சிருஷ்டியில இருந்த இருள். Uprooted were and wide and clear of weeds noxious and noxious growth mind spaces were made in stretches far and near. The stoniness of self was blasted. அகங்காரம் என்னும் கல்லை பிளந்து அன்பு நீர் பாய்ச்சி, இப்படியெல்லாம் அது போகிறது. ஆணவம் என்ற சொல் வராவிட்டாலும் பிரைமல் என்பது அனாதியில் இருந்த என்ற பொருள்படுவதால், ஆணவம் இருண்மலம் எனப்படுவதாலும் பிரைமல் டார்க்னஸ் என்பது பொருத்தமாகவே இருக்கிறது. ஆணவ இருட்காடு பிரைமல் டார்க்னஸ், அகங்காரம் என்னும் கல் த ஸ்டோனினஸ் ஆஃப் செல்ஃப், நெஞ்சகமான பூமி த சாயில், மோனமாம் with the seed of mystic silence, அன்பு நீர் வாட்டர் ஆஃப் லவ்ஸ் டிவோஷன், மாயை வன்பறவை delusion that on wing of evil over all encircleth, விளை போகம் fruitage in fullness yields sustenance.
கடவுள் எங்கிருக்கிறான்? இரணியன் முதல் அருளாளர்கள் வரை கேட்ட கேள்வி. அண்டமுடி தன்னிலோ, பகிரண்ட மதனிலோ, அலரில் மண்டலம் நடுவிலோ, அனல் நடுவிலோ, அமிர்த மதி நடுவிலோ, அன்பர் அகமுருகி மலர்கள் தூவி தெண்டமிடு வருமூர்த்தி நிலையிலோ, திக்கி திகாந்தத்திலோ, வெளியிலோ, திகழ்விந்துநாத நிலை தன்னிலோ, வேதாந்த சித்தாந்த நிலை தன்னிலோ. இப்படி கேள்விகளை கேட்டுக்கொண்டே போகிறார். Where is the place that is thy dwelling? Is it creation's crown and crest, the universe's top and summit, or in the great beyond unguessed, or midmost in the sun's brightest mansion? In fire where dwells the primal flame, or in the moon's ambrosial arbors, or where in temples to thy name thy saints devoutly render worship before the idols in the shrine? இப்படி நீண்ட கேள்விகள். அருளாளர்கள் எல்லோரும் கேட்ட கேள்வியே தாயுமானார் கேட்கிறார். ஆண்டவன் எங்கிருக்கிறான்? மனத்தகத்தான், தலைமேலான், வாக்கினுள்ளான், பொறுப்புடையான், நெருப்புடையான், காற்றில் உள்ளான் என்று அப்பர் பெருமான் என்ற அப்பருக்கும் அப்பால் போய் தாயுமானார் பிரபஞ்சத்தையே காண்கிறார், காட்டுகிறார். சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், திக்கு திகாந்தம், விந்துநாதம், வேதாந்த சித்தாந்தம், கண்டது காணாதது, காலம், கருவி, கரணங்கள் எல்லாம் துளாவும் இக்கவிதை பரம்பொருளை தேடும் ஆன்மாவின் தவிப்பை சொல்லுகிறது. Where dwellest thou என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பு கேள்விகளை அடுக்கி செல்லுகிறது. மொழிபெயர்ப்பு பற்றி நான் இதை நிறைவு செய்கிற தருணம், சில பகுதிகளை விட்டு அப்பால போகிறேன். இந்த மொழிபெயர்ப்பு பணி பற்றி தம்பையாவின் கருத்து. மூலத்தின் உட்பொருளுக்கு உட்பொருளை விசுவாசமாக தரும் அதே வேளையில் தமிழில் உள்ள மோனை, ஏற்ற இறக்கம், லயம் ஆகியவற்றின் அழகை ஆங்கிலத்தில் கொண்டு வருதல் தம் நோக்கம் என்று தம்பையா குறிப்பிட்டுள்ளார். ஆங்கில அச்சுக்குள் தமிழை வார்ப்பதில் தான் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையவில்லை என்று தன்னடக்கத்தோடு கூறுகிறார். அவருடைய அடிக்குறிப்புகள் இப்பொழுது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன, நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஓர் இறுக்கமான சொற்பிரயோகத்துக்கும் விரிந்த பொருள் தரும் சொல்லாட்சிக்கும் இடையே சமநிலை பேண வேண்டியிருந்ததாகவும் கூறுகிறார். என் கவிதா சக்திக்கு அதன் போதாமைக்கு நான் மன்னிப்பு கோர வேண்டியதில்லை. I do not feel urged to offer an apology for my poesy என்று சொல்லி தம்பையா தாயுமானாரை மொழி, நான் முன்பே குறிப்பிட்டிருக்கிறேன், அவர் ஒரு கிறிஸ்தவ மதகுரு, கிறிஸ்தவ மதகுரு. தாயுமானவரை மொழிபெயர்ப்பதும் தாயுமானவர் கொள்கைக்கும் கிறிஸ்தவ இறையியலுக்கும் உள்ள பொதுமையை கொண்டாடுவதும் கிறிஸ்தவர்களுக்கு உவப்பாயிராது என்பது தம்பையாவுக்கு தெரியும். இம்மொழிபெயர்ப்பில் ஒரு கிறிஸ்தவ வாசகன் கிறிஸ்தவ சிந்தனையை இனங்காண்பானாயின் அவன் உணர வேண்டியது கிறிஸ்துவ மொழிபெயர்ப்பாளனால் கிறிஸ்துவ சொற்பிரயோகத்தை முற்றாக தவிர்க்க முடியாது என்பதே. வாசகனுடைய முற்கற்பிதங்களை அனுசரிப்பதற்காக மொழிபெயர்ப்பாளன் தன் கடப்பாட்டிலிருந்து விலக முடியாது. இதற்கு மேலே போய் சாம்ஸ் கிளப்பும் பிரச்சனைகளை தாம் அதிகபட்ச நடுவு நிலையிலிருந்து ஆராய்ந்ததாக தம்பையா வலியுறுத்துவதை அவர் ஆராய்ச்சி முன்னுரையை வாசிக்கும் எவரும் ஏற்கவே செய்வர்.
மிகவும் காலத்தின் அருமை கருதியும் எனக்கும் நண்பர் கலாநிதி சுப்பிரமணியம் அவர்கள் மீதும் சுமத்தப்பட்ட இந்த அவையை, இந்த அரங்கை நடத்துகிற பொறுப்பு கருதியும் மிக வேகமாக இந்த ஆய்வுக் கட்டுரைகள் படிக்கப்பட்டிருக்கின்றன. எல்லோரும் எல்லோராலும் இங்கே கலந்துரையாடலுக்கு நாங்கள் இந்த அரங்கை அடுத்த அமர்வுக்கு ஒப்படைக்க வேண்டிய தேவை கருதி கலந்துரையாடலை தவிர்த்தே போய்கொண்டிருந்தோம். சபையினர் விரும்பின் அல்லது டாக்டர் சுப்பிரமணியம் விரும்பின் யாராவது ஏதாவது கேட்பதா இருந்தால் இருந்தால் அடுத்த அமர்வு உண்மையிலே மூன்றரைக்கு ஆரம்பமாக வேண்டும். நாங்கள் அரை மணி நேரம் தாமதித்துத்தான் ஆரம்பித்தோம். ஒரே விரைவு கடுகதியாக ஓடி கொண்டு வந்து ஒரு ஐந்து நிமிஷம் இதிலே அதை ஈடு செய்து முடித்து விட்டோம். நன்றி, வணக்கம்.
கலந்துரையாடலுக்கெல்லாம் நேரம் இல்லை.
கட்டுரையாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த அமர்வில் இலக்கண பொருண்மையில் ஐவர் ஆய்வுரை அளிக்க இருக்கிறார்கள். மூவர் தான் மேடையில் இருக்கிறார்கள். இன்னும் மூ அருள்மொழி, நீங்களாம்மா அவங்களா? அருள்மொழி, சாவித்திரி, பால கைலாசநாத சர்மா. அநேகமாக யாழ்ப்பாணத்து தமிழராக இருப்பார்னு நினைக்கிறேன். பால கைலாசநாத சர்மா, தம்பு கனகரத்னம், அவங்க ரெண்டு பேரும் அல்ல, சுயம்புலிங்கம் இருக்கிறார். மூவருடைய ஆய்வு கட்டுரைகளில் முதலாவதாக ஒப்பு தொல்காப்பியம் பாலவியாகரணம் கூறும் எழுத்தியல் கோட்பாடு பற்றி செல்வி அருள்மொழியும், ஒப்பீட்டு நோக்கில் தொல்காப்பியமும் பாலவியாகரணமும் பற்றி திருமதி சாவித்திரியும், அடுத்தபடி பாலி பிராகிருத சமஸ்கிருத Tamil இலக்கியங்களில் காணப்படும் சில சிந்தனை பரிமாற்றங்கள் என்று நண்பர் சுயம்புலிங்கமும் ஆய்வுரை அளிக்க இருக்கிறார்கள். இதில் அருள்மொழி அவர்களும் சாவித்திரி அவர்களும் Tamil பல்கலைக்கழகத்தில் இந்திய மொழிகள் பள்ளியில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல இலக்கணத்தில் கற்றுப்படிக்கிறதே ரொம்ப அரிதுதான். அதனால் அதுவும் ஒப்பு இப்படி தொல்காப்பியத்தையும் பாலவியாகர வியாகரணம் வந்து தெலுங்கு இலக்கணம் அதையும் ஒப்பாய்வு செய்திருக்கிறார்கள் இருவர். மூன்றாம் அவர் இந்த தெலுங்கு என்ற திராவிட நிலை தாண்டி பாலி பிராகிருதம் சமஸ்கிருதம்ங்கிற எல்லையும் போய் இப்படிலாம் இந்த பேரை பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நமக்கு ரொம்ப வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது, இப்படியெல்லாம் சிந்திக்கிறார்களே என்று.